கண்டிப்பா போயிட்டு வந்துடுறா.
டேய், வீட்டுக்கு போய்கிட்டு தாண்டா இருக்கேன். நீ கிளம்பும் போதே என்ன சொன்ன? வீட்டுக்கு போயிட்டு வான்னு சொன்னில, அதனால தான் வீட்டில் இருக்க எல்லா வேலையும் ஒதுக்கி வச்சுப்புட்டு இங்கே வந்திருக்கேன்.
நீ மட்டும் வீட்டுக்கு போ, எங்க வீட்டாளுங்க உன்னை எப்படி கவனிச்சுக்கிறாங்க மட்டும் பாரு.
ஐயோ, நம்ம வீட்டாளுங்க எப்படி கவனிச்சுக்குவான்னு எனக்கு தெரியாதா?
அம்மாச்சிக்கு வேற முடியலடா, அதையும் பார்த்துட்டு வந்துடுறா.
அப்படியா? அதான் வீட்டுக்கு போகிறேனே, இருந்து அம்மாச்சியை பார்த்து பேசிட்டு வந்துடுறேன்.
நல்லா கவனிச்சுக்குவாங்கடா, கொடுக்கறத கூச்சப்படாம சாப்பிடு.
சரிடா சரிடா, இதே எத்தனை தடவை தான்டா சொல்லுவ? ஆ சரி சரி சரி, நீ முதல்ல ஃபோனை வை, இதான் போய்கிட்டு தான் இருக்கேன்.
நீ பெரிய ஆளு, போவியோ மாட்டியோ.
டேய் பாத்தியா, இந்த பெரிய ஆளுன்ற வார்த்தையை இனிமே சொல்லாத சொல்லிட்டேன்.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
நாலு கடை வச்சிருந்தா பெரிய ஆளாடா? நாலு கடை என்னடா, நாற்பது கடை வச்சிருந்தாலும் நீ என்னோட ஃப்ரெண்டு தான் பார்த்துக்க.
நண்பேண்டா.
ஆமாடா, நீ என் உயிர் தோழந்தான்டா.
ஆ அது அப்படி சொல்லு. இந்தா போய்கிட்டே இருக்கல்ல. தம்பி.
ஐயோ, எப்படி வளர்த்திருக்காங்க.
என்ன அவன் பாட்டுக்கு போறேன், அடுத்து யாரோ வர்றாங்க. என்ன வர்றவங்கெல்லாம் வாங்க வாங்கன்ட்டு போய்கிட்டே இருக்கிறாங்க. வந்தது பிடிக்காம போறாங்களா இல்ல வேற யாரையும் கூப்பிட போறாங்களா? சின்ன பிள்ளைங்க தானே, பெரிய ஆளுகளை கூப்பிட போயிருப்பாங்க. வரட்டும் வரட்டும்.
ஐயோ ஐயோ,
இது என்னடா இது, அழைக்காத வீட்டுக்கு சோறு திங்க போன கதையெல்லாம் இருக்கு. வருவாங்களா? நம்ம கூப்பிட வேண்டாம், ஒரு இருமு இருமி பார்ப்போம். வெளியில வருவாங்களா? ஆள் இருக்காங்களா இல்ல இல்லையான்னு தெரியலையே. சின்ன பிள்ளை காடுகளை நம்பி வெளியிலே நிக்கிறோம். அந்த ஒரு அம்மா வர்றாங்க. வாங்க வாங்க
வாங்க. உங்களை என் கொழுந்தையும் போட்டாவில் பார்த்துருக்கேன், ஒன்னா நின்று அடிக்கடி பார்த்துருக்கேன்.
சரி. ஆமாம்மா, நானும் உன் கொழுந்தனும் சின்ன பிள்ளையில இருந்து ஃப்ரெண்டு. ஏம்மா எங்க போறீங்க?
நான் போய் தோப்புல துணி துவைக்க போறேன்.
துணி துவைக்கவா? என்ன உன் வீட்டுக்கு ஒரு ஆள் வந்திருக்கோம்ன்றதையே மறந்துட்டாங்களா? ஆள் ஆளுக்கு அவங்க அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களாச்சும் உட்கார சொல்லுவாங்கன்னு பார்த்து உட்காரலாம்னு அவங்களும் பாட்டுக்கு போயிட்டாங்க. வேற யாரும் இருக்காங்களா வீட்டுல? நம்ம எல்லாருக்கும் கண்ணுக்கு தெரியுறமா? என்ன வர்றவங்கெல்லாம் கொஞ்சம் கூட கண்டுக்க மாட்டேங்கிறாங்க, வாங்க வாங்கன்ட்டு ஓடி போயிடுறாங்களே. நம்ம வந்தது பிடிக்கலையா இல்ல போகட்டும்னு நினைக்கிறாங்களா? அடுத்த ஆள் வர்றதை பார்த்துட்டு எந்த முடிவா இருந்தாலும் எடுப்போம். எம்மா அவன் கொடுத்த பில்டப்ப பார்த்தாக்க போனோடனே நமக்கு ராஜ மரியாதை இருக்கும்ல சொன்னா. இங்க வந்த பார்த்தா யாரும் கண்டுக்க மாட்டேங்கிறாங்களே. அவன் சொன்னா பொய்யா இருக்காது, கவனிப்பு சரியா தான் இருக்கும். யாரு வர்றாங்களான்னு பாப்போம். நஞ்சானும் குஞ்சானும் தானே பாத்துட்டு போயிருக்கு. பெரியவங்க வரட்டும், கவனிப்பு பிரமாதமா இருக்கும். ரொம்ப நேரமா நிக்கிறோம். டீ கடைக்கு போயிருந்தா கூட ஒரு டீ வேணுமோ உட்காருங்கன்னு இருப்பாங்க. வருவாங்க. வேண்டாம், அவங்களா சொல்லி உட்காந்தாதானே நமக்கு மரியாதை.
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க?
நிப்போமா இல்ல போவோமா? அவன் வேற வீட்டுக்கு போ வீட்டுக்கு போ வீட்டுக்கு போன்னா என்ன பூச்சி கிச்சி எல்லாம் விழுகுது மேல. பாம்பு கடிச்சாலும் ஆள் வெளியில வராது போல இருக்கே. என்ன இந்த பக்கம் நிக்கிறதுனாலதான் யாரும் வரலையோ? அங்கிட்டு போய் நின்னு பாப்போம், அப்பயாச்சும் வர்றாங்க.
வாப்பா வா.
அம்மா, இவ்வளவு நேரம் உள்ளதா இருந்தீங்களா?
ஆமாப்பா, அடுப்படியில இருந்தே. எப்ப வந்த?
அடுப்படியில இருந்தீங்களா?
ஆ,
நான் இப்பதான் வந்தேன். பசங்க ஒண்ணும் சொல்லலையா?
இந்த பசங்க ஒண்ணுமே சொல்ல மாட்டாங்கப்பா, ஒரே வெக்கையா இருக்குது.
நான் உள்ள வரல, வெக்கையா இருக்கு, இங்கதான் இருப்பேன்.
ஆ ஆ ஆ
சரி சரி, ஊருக்கு வந்தேன். அப்படியே உங்க மயந்தேன் எங்க அம்மாவை போய் ஒரு எட்டு பாத்துட்டு அப்படியே அம்மாச்சியும் பாத்துட்டு வந்துருன்னு சொன்னாப்ல.
பாத்துட்டியா?
பாத்துட்டியாவா?
ஆ
எப்ப போறியான்னு கேட்பாங்க போல இருக்கே. இல்லம்மா, சும்மா அப்படியே வந்தேன்.
ஆ
இந்த தங்கச்சி வீடு கட்டியிருக்குன்னு சொன்னாங்களே, எங்க?
தங்கச்சி வீடு அந்த அத்தே இருக்குது பாரு. என்ன தம்பியோட எத்தனை நாள் சுத்திக்கிட்டு திரிஞ்சிருக்க, என்ன தங்கச்சி வீடு கட்டினது தெரியாதா? எத்தனை வருஷம் ஆச்சு அவ கட்டி, இப்பத்தேன் தெரியுதா உனக்கு?
இந்த தங்கச்சி வீடு கட்டினதுக்கு அப்புறம் நான் இங்க வரல. இல்ல
ஆ, அந்த அத்தே இருக்கு பாரு வீடு, அந்த வீடுதே.
அந்த அத்தையும் இருக்கா?
ஆ அந்த வீடு தான் தெரியுதா? அந்த வெள்ளை பெயிண்ட் அடிச்ச வீடுதே. ஆ சரி, ஆ அந்த வீடுதே.
அந்த வெள்ளை பெயிண்ட் அடிச்ச வீடா?
வந்து மூணு நாள் ஆச்சுங்கிற, இன்னைக்குதே வந்திருக்கியா?
நானே ஒரு அங்கிட்டு இங்கிட்டு அக்கு சுக்கெல்லாம் இருந்துச்சு.
ஆ
சரி அதுக்கு இடைக்குள்ள ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துருவோமேன்ட்டு ஓடி வந்தேன்.
ஆ சரி, பார்த்துட்டியா? சரி.
மறுபடியும் மறுபடியும் பார்த்துட்டியா பார்த்துட்டியாங்கிறாங்களே, கிளம்ப சொல்றாங்களோ? அம்மாச்சி எங்கம்மா?
அம்மாச்சி அந்த அந்த அத்தையே உட்காந்து கிடக்குது, அதுக்கு நடக்கிறதே ஞாபகம் இருக்க மாட்டேங்குது. அதுக்கிட்ட நீ போய் என்னத்தை பேசி கிழிக்க போற? அது ஒன்றும் பேசி பிரயோஜனம் இல்லை, நீ போ. அது என்ன பேசினாலும் இடக்கு முடக்கா பேசும்.
பரவாயில்லம்மா, வந்தது வந்துட்டேன்.
ஆ
அவங்களையும் பார்த்து ரெண்டு வார்த்தை பேசிட்டு போயிடலாமேன்னு.
அது உனக்கு தான் இப்ப சொல்றேன்ல, அதுக்கு பேசுறதே புரிய மாட்டேங்குது, ஞாபகமே இருக்க மாட்டேங்குது, மயங்களே யாருன்னு கேக்குது, உன்னையத்தையும் கண்டுபிடிக்க போகுதாக்கு. ஆ
பரவாயில்லம்மா, ஒரு ஃபார்மாலிட்டிக்காச்சும் பேசிட்டு போயிடுறேனே.
சரி, என்னத்தையே பேசிட்டு போ. வெக்கையா இருக்கு, ஒரே புழுக்கமா இருக்குது. கரண்டு வய விட்டு வய ஊர்ல கரண்டை புடுங்கி புடுங்கி போட்டிருக்காங்க இந்த கரண்டுக்காரங்க.
தண்ணி கேப்பம்மா, இல்ல அவங்களா தருவாங்கன்னு நினைக்கிறேன்.
இந்த தண்ணிக்கு என்ன கூட கொண்டாந்து போடல பாத்தியா இந்த தண்ணிக்காரங்க. தண்ணி இருக்குதா ஒரு குடிக்கிற குடிக்கிற வீட்டு இல்ல.
அதுவும் இல்லையா? சரி வரேம்மா.
ஆ சரி போங்க.
போங்கவா, ஃபார்மாலிட்டி கூட இருங்கன்னு சொல்ல மாட்டாங்க போல இருக்கே. சும்மாலே போயிடுவோம், நம்ம மரியாதை நம்ம காப்பாத்திக்குவோம்.
அவன் வேற அம்மாச்சியை போய் பார்த்துட்டு வந்துரு, அம்மாச்சியை பார்த்துட்டு வந்துருன்னா. அம்மாச்சினாலும் ஒழுங்கா பேசுவாங்களா? அந்த ஆ ஆ போறேன் போறேன் போறேம்மா போறேம்மா.
அந்த அங்க உட்காந்துருக்குறாங்க, அந்த பக்கம் போக. ஆமா, அடிக்கடி வீட்டை நார் அடிச்சு போட்டிருக்காங்கன்னா அங்கே உட்கார வச்சிடுறது.
கிளவியாச்சும் பேசுதான்னு பாப்போம். அம்மாச்சி அம்மாச்சி நல்லா இருக்கீங்களா?
யாரு? நல்லாத்தே இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா? நல்லா நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். நீ யாரு? எந்த ஒரு பையன்?
என்ன தெரியலையா?
தெரியாம தானே கேக்குறேன். யாரு?
உங்க பேரனோட ஃப்ரெண்டு வீட்டுக்கெல்லாம் வந்திருக்கிறனே, ஞாபகம் இருக்கா?
ஆமா ஆமா, கல்யாணத்துக்கு வந்தியே போன வாரம்.
போன வாரமா? போன வாரம் இல்ல அம்மாச்சி, முன்னாடி வந்திருக்கேன். முன்னாடி
ஈ பெரிய தும்பம் ஈய கொண்டாந்து போட்டு இருக்காங்க.
விசிறுங்க.
விசிறி வாங்கிட்டு வந்தியா?
விசிறி நான் வாங்கிட்டு வர சொல்ல, இனிமே வாங்கிட்டு வர்றேன்.
ஆ வாங்கிட்டு வரேன்.
ஆ
இவளுக தர மாட்டாளுக, அப்படி முடிஞ்சு முடிஞ்சு வச்சுக்கிறாளுக.
ஆ ஆமா,
வயசாயிட்டாலே மதிப்பு இல்லப்பா.
வயசு இருக்கிறவனுக்கும் மதிப்பு இல்ல அம்மாச்சி.
அம்படி சொத்து சேர்த்து வச்சிருந்தேன், போச்சு.
ஆ
நல்லா புடிங்கிட்டாளுக, தூக்கியாந்து போட்டுட்டாளுக.
ஆ எங்க இங்க கொண்டு வந்து போட்டோ சொல்றீங்களா?
இந்தா வீட்டுக்கு பக்கத்துல.
சரி சரி அம்மாச்சி, நல்லா இருக்கீங்களா? உங்க
ஏன் இப்படி நின்னுகிட்டு இருக்கிற? நல்லா நில்லு.
நல்லா நிக்கவா? நான் குத்த வச்சு உக்காந்துருக்கேன் அம்மாச்சி, காலு வேற வலிக்குது.
அப்படியா? சத்த உட்காரியாப்பா? இதுல உட்காரியா? நான் எந்திரிச்சுக்கிட்டா?
அப்பா நீங்களாச்சும் கேட்டீங்களே அம்மாச்சி.
ஏ
வேண்டாம் அம்மாச்சி, உக்காருங்க, பரவாயில்ல.
சாப்பிட்டியா? நான் சத்த சோறு வச்சிருக்கேன், சாப்பிடுறியா? சோறு போட்டு தரேன்.
வேண்டாம் அம்மாச்சி, சாப்பிட்டுட்டு வந்துட்டேன். வரும்போதுதான் சாப்பிட்டு வந்தேன் அம்மாச்சி.
இப்படிதே சொல்லுவீங்க. வீட்டுக்கு வந்தா நாலு வாய் கஞ்சி குடிச்சிட்டு போவோம்னு இல்லாம என்ன பழுக்கு இப்பெல்லாம் புழுவை போய் திங்கிறீங்க.
புழுவா?
ஆ நீளமா இருக்குதே.
புழு நூடுல்ஸா?
ஆ
ஆமா ஆமா. ஐயோ, சாப்பிடும்போது இதெல்லாம் சொல்லாதீங்க, சங்கட்டமா இருக்கும்.
ஆ சாப்பிட்டியா? சாப்பிட வச்சாலா?
ஆ சாப்பிட்டாங்க, நான் சாப்பிட்டுட்டேன் மச்சி.
ஆ சரி.
நல்லா இருக்கீங்களா? உங்க பேரந்தே உங்களை ஒரு வாட்டி பார்த்துட்டு வர சொல்லி சொன்னாங்க.
ஆமா, அவன் நல்ல பாசம் வச்சிருக்கியா தாயா மேல.
ஆமா ஆமா.
அவனை கொண்டு அந்த ஊர்ல போட்டுவிட்டாங்க. இந்த பாரு, நான் சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காத. வயசுக்கு மூத்துட்ட, குடும்பத்தோட பக்குவமா இருந்துக்க. அப்படி இப்படி தெரியப்படாது. சின்ன பிள்ளையில தெரிஞ்ச சரி, இப்ப எந்த பிள்ளையோடையும் பேசப்படாது. வீட்டுல அடக்க ஒடுக்கமா இருக்கணும், பொண்டாட்டி பிள்ளையே கெதின்னு இருக்கணும், சரியா? இல்லைன்னா நாலு பேர் கூப்பிட்டு பஞ்சாயம் பண்ண அசிங்கத்தானா.
எனக்கு எதுக்கு பஞ்சாயத்து பண்ண போறாங்க?
நாலு பேர் பார்க்க சிரிக்காம நடந்துக்க, சரியா? பொம்பளை பிள்ளைகளோட பேசாத. ஏதோ எங்க அதுக்கு எத்தனை நாள சொல்றேன் தாயி, சரியா?
சரி அம்மாச்சி.
ஆஹ் முன்னாடி அப்படி இப்படின்னு தெரிஞ்ச
இதென்னடா புது பொருளியா இருக்கு? நான் எப்படி அம்மாச்சி தெரிஞ்சேன்?
அந்த கூட்டிட்டு போய் பஞ்சாயத்து பண்ணுனாங்களே உன்னைய.
நல்ல வேளை என் பொண்டாட்டிய கூட்டிட்டு வரல, இல்லாட்டி நல்ல பஞ்சாயத்தை இழுத்து விட்டுருப்பா அம்மாச்சி. நான் வரேன், உங்க பேரன் வெளியூர்ல இருக்காப்லையா, வீட்டுக்கு போனாக்கா எங்க அம்மாச்சிக்கு முடியல பாத்துட்டு வாங்க.
எனக்கு முடியலன்னு அந்த எடுவட்ட பையன் சொன்னியானு நீ வந்து பாத்தியா? நான் முடியாம கிடக்கறேன், இழுத்துக்கிட்டு கிடக்குறேனா? நான் நல்லா நடப்பேன் தெரியுமா?
கிழட்டு சிரிக்கி இவ ஒருத்தி கையில இருக்கிற ரகையெல்லாம் முகரையில வச்சுக்கிட்டு ஏண்டி என் உயிரை வாங்குற?
எங்க அம்மாச்சி நல்லா இருக்கிறாங்க, போய் பாத்துட்டு வாங்கன்னு சொன்னாப்ல.
ஏன்னா கெட்டு போனாலும் அவன் எப்படித்தான் சொல்லுவேன். நான் முடியாம கிடக்குறேன், வந்து பாக்குறானா ஒரு எட்டு வயசான காலத்துல ஒரு எட்டு வந்து பாப்போம்னு பாக்குறானா? உங்ககிட்ட சொல்லி விட்டுருக்குறேன், நல்லா கொலடாட்டம் தெரியுதுன்னு சாகணும்னு தான் இருக்கிறாங்க. நான் எப்ப சாவேன் சொத்த அமுக்கலாம்னு திரிகிறாங்க இந்த வீட்டுல.
உங்க வீட்டுல எப்படியோ இருந்துட்டு போட்டா மச்சி, நான் வந்தேன் பாருங்க தேடி.
இந்த செருப்பு அந்த எத்தனை வருஷம் ஆச்சுன்னு பாத்தியா? முடிச்சு போட்டு முடிச்சு போட்டு போடுறேன். ஏக்கர் கணக்குல சொத்து வச்சிருக்கேன், ஒத்த செருப்புக்கு வழி இல்லை எனக்கு. பேரு வெளிநாட்டுல இருக்கேன், மயம் உள்நாட்டுல இருக்கேன், மக்க ஊரை சுத்தி இருக்கு. ஒத்த செருப்புக்கு வழி இல்லாம வாரமா இருக்கிறேன்.
என்கிட்ட ஏன்
கேராகம்
இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
என்கிட்ட ஏன் மச்சி அதெல்லாம் சொல்றீங்க?
நீ தானே இப்ப வந்து என்னைய பார்த்த, நீ அவன் புரண்டுன்னு தானே சொன்ன, ஒத்த வார்த்தை சொல்லு.
தெரியாம சொல்லிட்டேன் மச்சி, நான் வர்றேன்.
அவன் முகரைய பத்தியா, அவன் முகரைய எப்படி இருக்குதுன்னு பத்தியா?
என்ன
நல்ல உள்ள இருந்தா அப்படி இருக்குமா? அவன் கூட்டுக்காரன் நீனே சரியில்லாம தானே இருக்கிற, உன் முகரைய பார்த்தாலே தெரியுது. எங்க
சரியா போச்சு எனக்கு.
ஏத்தா வாரியா சத்த கஞ்சி குடிச்சிட்டு போறியா?
ஆ நான் வா இல்ல இப்ப போயிட்டு வர்றேன் மச்சி. ஆ போயிட்டு வரேன்.
பொழுது சாயிரம் குளிக்கு போ, மாலை வர்றவங்களுக்கும் போயிரு.
ஆ சரி அம்மாச்சி.
வண்டியில கொண்டாந்து புல்லட்டுல கொண்டாந்து விட சொல்லவா?
வேண்டாம் மச்சி, நான் நடந்தே போயிட்டு வந்துடுறேன்.
நடந்து போறியா? அந்த பாலை வாங்கி வச்சிரு, அந்த பையன் கொண்டாந்த பாலை.
ஆ சரி சரி.
ஆ சரி சரி. ஏ தம்பி, என்னப்பா கூப்பிட கூப்பிட போற? பெரிய கூப்பிட்டா இப்படித்தான் வளர்த்தாகல உன்னைய.
இல்ல மச்சி போறேன், மழை வர்றதுக்குள்ள போகணும்ல மச்சி.
வண்டியில வந்தியா?
ஆ வரல, நடந்து வந்தேன்.
நடந்து வந்தியா?
ம்
என் பேரு நல்லா இருக்கானா?
நல்லா இருக்காப்ல மச்சி, நல்லா இருக்காப்ல.
ஆ
கேட்டதா சொல்றேன் என்ன? ஆ சரி வரேன், சொல்றேன்.
ஆ சொல்லு சொல்லு. அம்மாச்சிய பார்த்தேன்னு சொல்லு. அம்மாச்சி நல்லா இருக்கான்னு சொல்லு. சாவரங்களுக்கு ஒரு வாட்டி தண்ணி ஊத்த வர சொல்லிருந்தேன். வேடியா வேடியா பையனை தூக்க கொண்டே வீட்டுக்குள்ள போடுங்கடி, வாங்கடி. பொழுதன்னைக்கு கொண்டாந்து விட்டுட்டு இவளுக்கு சொகுச்சா உள்ளே வச்சு திங்கிறாளுங்க. வாங்கடி. ஐ.
வந்தவங்களை உக்காருங்கன்னு சொல்லல, ஒரு வாய் தண்ணி தரல, ரொம்ப சங்கட்டமா போச்சே. பாவம் இந்த பாட்டியாச்சும் சாப்பிட்டியான்னு மனசார கேட்டாங்க. பாவம் குடுக்குறாங்களோ குடுக்கலையோ ஒரு வார்த்தை கேட்டாங்களே, அதுவே பெரிய விஷயம்தான். கூப்பிடுறான் பாரு, வீட்டுக்கு போய் அசிங்கப்பட வச்சவன். ஹலோ.
எப்படிடா எங்க வீட்டுல கவனிப்பெல்லாம்?